கிருஷ்ணகிரி அருகே உள்ள தாசிரப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பள்ளியில் உலக கழிப்பறைகள் தினத்தையொட்டி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு மாணவ செல்வங்களுக்கு சுகாதார பயன்பாட்டிற்கான பரிசுகளை வழங்கி திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்க்க வேண்டும் என உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள தசிராப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் உலக கழிப்பறைகள் தின விழா நடைபெற்றது. தசிராப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கிருஷ்ணவேணி கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவினை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தார். பின்னர் மாணவ செல்வங்களுக்கு சுகாதார பயன்பாட்டிற்கான பரிசுகளை வழங்கி திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்க்க வேண்டும் என உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். மேலும் உலக கழிவறைகள் தினத்தை முன்னிட்டு மாவட்டத்தில் உள்ள 10 ஒன்றியங்களில் 22 நாட்கள் தொடர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. இதன் மூலம் மாணவர்களுக்கு கழிவறைகள் குறித்தும் சுகாதார வாழ்வு குறித்தும் அறிந்து கொள்ள முடியும். இதற்கு மாணவ மாணவிகள் மட்டுமின்றி கிராம மக்களும் முன்வர வேண்டும் என்று ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த மாவட்ட நேரு யுவகேந்திரா உதவி அலுவலர் அப்துல் காதர், பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட கிராம மக்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
கலை திருவிழா நடைபெற்றது. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போயிட்டு நிர்வாக ஆசிரியர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மாணவ செல்வங்களை உங்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். சத்துணவு.